அண்ணா தனிக்கலாமா?
நிக்கூடாது, போலாம்.
தம்பியே வாழ்க வளமுடன்.
தம்பி வணக்கம். நானுமே முடியாது கொண்டு போர் செய்ய நேர்ந்ததென்ன?
தளபதியே
செய்யவே ஊர செய்ய கரண தேகமே உனக்கு துடிக்கடி போ.
துடிக்குது இப்போ கரங்கள் ரேகம் உனக்கு முன் துடிக்குது இப்போ.
சர்பை செய்ய
தம்பியே தம்பியே துச்சாதனா
காரணம்
கொம்பில கொம்பு பட்டு உனக்கு கொடுத்தாங்க நம்ம பாண்டவனை போ. தம்பி துச்சாசனா போஸ்தான நீ பார்த்து கொம்பு பயன்
சொல்லுங்க. ஏய் திரௌபதி ஏழை அண்ணா சொல்லுங்க அண்ணா.
துச்சாதனா துச்சாதனா
ஏய்
கொம்பிலே கொம்பு பட்டு
பொம்பளை கொம்பு விட்டு
குதிரைக்கு கொம்பு இருக்குதுன்னா எவன் நம்புவான் நாட்டுல?
ஏய் அண்ணா
யார் நம்புவா? ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயா
ஏய் குதிரைக்கு கொம்பு முளைக்குமா?
சொல்லுங்க. குதிரைக்கு எப்படிங்க கொம்பு வலிக்கும்?
அதுக்கு என்ன இருக்கும்?
காது தான் இருக்கும்.
ரெண்டு காத்தா கொம்பா இருக்கும்.
இரு காது.
ஆமா, கொம்பு வலிச்சுதான்.
ஆனா குதிரை கொம்பு நம்பர் போய் அவனுக்கிறானா?
ஆ இல்லையே.
இருக்கிற கண்மாட்டி 5 பேர் இருக்கிறான்.
ஆ அது யார் யார்?
உலகத்திலேயே நம்புற கண்மாட்டிக்கு 5 பேர் இருக்கிறான்.
5 பேரு. அது யார்?
பாண்டவர்கள்.
பாண்டவர்.
என்ன
ஆ
நல்ல ஒரு ஆம்பளையா இருந்தா அவன் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு போனா பண்டாட்டி வீட்டில் வேலை செய்யணும்.
ஆண்மகனாக இருந்தால் ஆ ஆமா.
ஆனால் பண்டாட்டி வேலைக்கு போயிட்டு அவன் சம்பாதிச்சு இவன் வீட்டு வேலை செஞ்சான்னா அவன் ஆம்பளைக்கே தகுதி இல்லை, அவன் சாவத்தே மேலு.
வேலைக்கு போயிட்டு ஆ ஐயா தகுதி இல்லை. ஆமாங்க.
அண்ணன் மாட்டா இங்கே அது அவன் நேரம் தெரியுமா போடுறதுக்கு ஒரு 5:30 6 மணி மேலே.
ஆ ஆ ஆமாம், 6 மணி மேலே.
என்னது அழகாக பண்ணுவா, அலங்காரம் பண்ணுவா, அங்கே ஓடுவா, நாதா நாதா நாதான்னு தர்மராடு.
ஆ அலங்காரம். நீ கூட நல்லா போறிய, அருமையா போனிய.
என்னது நாதா நாதா அப்படின்னு ஓடுவா.
என்ன இது?
ஆ வேணாம்.
என்னங்க ஏங்க ஏங்க
ஆ ஏங்க நீ ரொம்ப ஏங்காத.
ரொம்ப இருக்குது. ஏங்கன்னு சொன்னா அது ஏங்க இல்லை, இருக்கிற ஆம்பளை ஏங்க வைக்கிட்டா அது ஏங்கன்னு கூப்பிடுறது.
ஆ அடடே.
அதனால சாவச்சே கொளுத்துலாம் முதல்ல.
ஆ ஆ சைலாஸ்.
போ என்னங்க உங்களை பார்க்கறதுக்கு ஆசையாக வந்தேன்.
ஆ ஆசையா வந்த.
வரும்போது பார்த்தா குதிரை ரெண்டு கொம்பு வச்சு போயிடுது.
ஆ குதிரை கொம்பு வச்சு போயிருந்தீங்க.
தர்மம் அதிகமாக பேச மாட்டான், ஆனால் படித்தவன் அறிவாளி.
ஆ அறிவாளி அதானே இருக்காதுன்னு தெரியுமே.
அவனுக்கு தெரியாதா குதிரை கொம்பு தெரியும்.
ஆ
தெரிஞ்சாலும் மறுப்பு பேச மாட்டான்.
ஆ ஏ
ஏன் நான் மறுத்து பேசுனா நம்ம வீட்டு எங்கள் பீமனாண்ட போடுவாங்க, நம்ம தனியாக தான் வேதவான் பார்த்துக்கணுமோ அப்படின்னு இருந்தாலும் இருந்தாலும் அப்படின்னு அங்கே புடாத்துக்கிறா பாரு பீமனாண்ட அங்கே ஓடுவா.
ஆமா அடடே அப்படின்னு ஆ ஆ ஆமா அங்க போவாங்க. அங்க நாதா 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 அப்படின்னு அங்க ஓடுவாங்க.
அது தோன்றது தான்.
ஆ ஆ
நாதா உங்களுக்காக பலகாரெல்லாம் செஞ்ச தந்த
பலகாரம் செஞ்சு தந்தேன்.
வரும்போது குதிரையில் கொம்மல் போயிடுது.
வரும்போது குதிரை கொம்பு பார்த்தேன்.
அவன் நல்ல பசங்க தான், அவனுக்கு தெரியும்.
ஆ அவரும் அப்படின்னு சொன்னான்.
ஆனால் எங்க குதிரை கொம்பு வலிக்காது அது தப்புன்னு சொன்னா எத்தாத பலகாரத்தில் அர்ஜுனேத்தான் குத்துருவானோ, அங்க தமிழை குத்துருவானோ, அதனால இருந்தாலும் அப்படின்னு அங்கிருந்து அர்ஜுனன் நான் சகாதேவர் எப்படி 5 பேரையும் ஒரே ஒரு பகுதியா மாற்றுவாங்க செவடியா.
ஆ பலகாரத்தில் அடே அங்கே போயிடுமா என்னவோ, இவரும் இருந்தாலும் இருக்கும் இருந்தாலும் இருக்கும். அங்கே அப்படியே வச்சு 5 பேரையுமே
ஒரு இரவிலே ஐவர்களை ஏமாற்றுவார்.
ஒரு இரவிலே. ஆமாங்க.
அதே போல்
பாஞ்சாலி அவன் நினைத்துக் கொண்டானே
ஆ
நம்ம நினைக்கலாமா?
அந்த திரௌபதா ஜெய் பாஞ்சாலி, அந்த பாஞ்சாலி சூதாட்டத்திலே
தேவில திரௌபதா செவடியாகும். தோற்றார்கள்.
அழைத்தால் வரவனா முன்னே தோட்டாரா பின்னே தோற்ற தொடர வரைக்கும் வச்சுட்டாயா?
வழக்கா நம்ம கட்டியா?
வழங்குப்பா நம்ம கிட்ட
ஆமா.
டேய் கேள்வி நம்ம கிட்ட கேட்கலாமா?
ஆ கேட்கக்கூடாது.
கேள்வி பதில்
இவன் எவ்வளோ கேள்வி கேட்டான்னா ஒச்ச இந்த பக்கம் ஓடணும், அந்த பக்கம் ஒருத்தர்னா அவளும் ஓடணும், இப்படி வந்தா இப்படி ஓடணும்.
ஆமா ஓடணும். ஆமாங்க.
நாங்கன்னா ராஜாங்களா? டேய் நாங்கன்னா ஒரு ஆள் அடங்கினாலும் யாருமே அடங்காத ஆளு.
நீங்க ராஜாக்கள், அடங்காத ராஜா.
எங்க அண்ணன் மாமா கடுமாறு, நானே எங்க அண்ணனுக்கு, மற்றவங்க யாரும் அடங்க மாட்டோம்.
ஆமா. ஆ ஆமா அடங்க மாட்டீங்க.
எங்ககிட்டே கேள்வி ஆவ வரவில்லை.
அழைத்தால் மரியாதை அழைத்து பார்.
ஐயோ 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 ஐயோ
மரியாதையா கூப்பிடுமா. என்ன குழந்தை தலை பிடிச்சிக்கணும்?
அண்ணா முடியல அண்ணா.
என்ன
இமயமலை வைத்திருந்தாலும் தாங்கிக் கொள்வேன்.
இமயமலை தூக்கி வைத்திருந்தாலும் ஓ
ஆனா மரியாதைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டியே.
ஏண்டா ராஜா?
அப்பா
இந்த மரியாதைன்றான் பார், அவன் முகத்துல பார்க்கறதே பாவம் நினைப்பேன்.
ஆ அருடைய ஆ அருடைய
இந்த தர்மம் சொல்றான் பார், அவனை பார்த்தவே தலை வெட்டணும். இந்த கற்பு கரைச்சி நான் தான் ஒத்துமன் சொல்றா பார், அவளை 10 பேர் 1000 பேர் பார்க்க சொல்ல கற்பழிக்கணும்.
சொல்றாங்க பார். கருப்பையணும்
அப்படி அவளை கேட்க வரான் பார், அவன் ஓட்டை கொளுத்தணும்.
ஓட்ட கொளுத்தணும்.
அது யாரை கேட்க ஒரே கொளுத்தணும்.
அருடே
அத்தை யாரை கேட்க நாட்டியே கொளுத்தணும். அந்த மாதிரி குணம் எனக்கு.
இது மொத்தம் சொல்லி வச்சு புண்ணியம் யார் தெரியுமா?
இந்த மாதிரி நல்ல குணம். யாரு?
எங்க அண்ணன்.
நான் தான்.
எப்பா தெய்வம்.
ஆனா மரியாதை சொல்லிட்டியண்ணா.
ஆகையால் சரி, அழைத்து பார்,
சரி, உங்களுக்காக என் பாரத்தை சுமக்கிறேன்.
அழைத்து பார்.
வர மறுத்தால்
வந்தாலாயிற்று. அழகாபார்கள் சொல்லும்படி கூந்தலை பற்றியே தர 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 அவனை இழுத்துவா,
இது இது நம்ம வேலை.
இத முதல்ல சொல்லிருக்கணும்.
அது அவ எப்படி சொல்றாவ?
அழைத்து வா. அப்படி சொன்னாலே அவளை விடாதே.
எப்படி அண்ணா? அவ எப்படி அவ சொல்ல?
ஆ
அடங்கி அடங்கி போன கேள்வி கேளமா கேட்டால வாழ
அப்படியே கேட்கக்கூடாது. அப்படியே பிடிச்சி கீசி விடணும்.
கிழிச்சிடுவ, கீச்சு விடுவோம்ல.
ஆ கிழித்திடுவீர், கிழித்திடுவீங்க.
கிழி என்னது
கீ ஈ போட்டாலும் திட்டுற, கீ போட்டாலும் திட்டுற,
என்ன கீ கிழித்திடுவேன்.
கிழித்து விடுவீர்.
ஆ
அடுத்து சொன்னா வாய் கிசுப்பு வரண்டா.
அதான் கீசி விடுவார்னா திட்டுறாரு. அதான் அவர் என்ன மாத்தினாரு, உடனே மறுபடியும் மாத்திரியே.
பரவாயில்ல.
என்ன அப்படி அப்படி பிடிச்சி கீச்சு விடுவாங்களா?
ஐயோ
இல்லை இல்லை கீச்சு விடுவாங்களா? என்னத்தை கீச்சு விடுவாங்க?
பணியில் கிஸ்டியா?
இல்லை என்ன கீச்சு போடுவாங்க? என்ன கீச்சு போடுவாங்க? என்னத்துக்கு கேட்பாங்க?
மன சந்தோஷம் தானே.
என்ன இல்லை என்னத்துக்கு கீச்சு போடுவாங்க?
இந்த மொத்தம் தான் கீழே துண்டாங்க.
ஆ தொக்கா கேட்டு ஆ தானே தானே என்ன என்ன
பரவாயில்ல, கிருஷ்ணா போயிட்டு நீ தரத்தவங்க.
அதை நான் மேலே தரணும். கம்முனு நானே தரேன், நானே தரேன். ஆ டேய் என்ன பண்ணுவாளா?
என்னது இது? ஓ அப்படியே கீசி விட்டு என்னதோ.
அவளை ஏதாவது தடங்கள் பேசினால் அவளை கிழித்து அந்த மாதிரி வாழை கீசிடுவேன்.
ஆ ஆ
அவ என்ன, அவ எப்பப்பட்டவள்?
ஆ
அப்படியே நிற்கணும், அப்படியே நிற்கணும். போகக்கூடாது.
நான் எங்க ஐயோ வேணாம் எனக்கு.
அதான் பேரு உனக்கு கெட்டு பேரு. அப்படியே நில்லு.
நான் இங்கே தாங்கிறேன்.
நான் எத்த மாசம் அந்த புளியை போனே வந்து
இது டாலரா?
புளியை போனே வந்து என்ன பண்ணலாம்?
ஏ தொட்டை கட்டு
அது
யானை எடுத்து சொன்னால்
ஏய்
மகாராஜா ஒண்ணு ஒன்னா புடுங்க, நான் உங்க கூட தாங்கிறேன்.
என்ன அச்சி.
சும்மா புடுங்கினா வராதுங்க, சாம்பிள் தடவிட்டு புடுங்கணுங்க.
ஆமா, நான் மேரி போடுவோம் வந்துக்கிறேன் நான்.
சரிதா?
இது உந்தால
அது மெயின் ரோடு.
மெயின் ரோடு இல்ல,
இதை யார் போடுங்க? இந்த
எல்லாம் உங்க அப்பன் தான் புடுங்க.
என்னதா
உங்க அப்பா தான் புடுங்கினாங்க.
உங்க அப்பா தான் உங்க அப்பா தான் போடணும்.
முதல்ல சொன்னி அதே மாதிரியே சொல்லு.
இல்லை, எங்கள் அப்பா நான் உங்களுக்கு வேலை கிடப்பேன். என்னண்ணா
உங்க அப்பா ராமலிங்கம் தான் புடுங்க மொத்தம்.
என்னது? அவர் புடியும் போகிறாரு, மிச்சம் இதை விட்டு போகிறாரு.
அது உனக்கு தான், நீ புடுங்கு.
அது யாருக்கு? முன்ன கருத்து
உங்க அப்பா புடுங்க,
அவரு புடிக்கிட்டாரு, பின்னாடி
பின்ன கருத்து.
நீ புடுங்கு.
கத்து நீ புடுங்கு.
அச்சி போ. ஏய் சொக்கா கைட்டு டே கேட்டா கேட்டா டே கேட்டா கேட்டா டே கேட்டா கேட்டா கேட்டா.
அப்புறம் உள்ள கத்து நான் புடுங்குவா. உள்ள ஒரு துணியை வச்சு
யாரோ ஒருத்தாவது. ஆ ஏய் அப்படியே அப்படியே நில்லு. ஏய் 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 அது கேட்டு கூடாது.
பைத்தியக்காரங்க.
ஏய் சக்கா மட்டும் கேட்டான், அப்படியே கேட்டோம். அதான் பேரு சக்கா கேட்டு.
பாக்கி உள்ள வச்சு வாப்பா, அப்படியே போடு.
மகாராஜா ஐயா ஐயா தோல் மகாராஜா, தோல் மகாராஜா.
பண்ணு கேட்டு கூடாது.
டேய் டேய்
அது அப்படியே மாட்டு, அது பண்ணு அப்படியே மாட்டு.
நான் மாட்ட மாட்டேன்.
நான் சொல்லு, புலியை பூனை வெல்லுமா?
வெள்ளம்
எப்படி வெல்லும் சொல்லு.
எப்படி வெல்லம்? அது எப்படி வெல்லம்? பூனை எப்படி புலி வெல்லம்?
ஏய் கேட்ட அது
எப்படிதான் போறது?
இதுதான் அறிவு.
என் 45 வருஷத்துல இந்த கோலம் நான் ஒரு நாள் கூட ஆனதில்லப்பா. சரி, என் வீடு
ஆ ஆமா,
எதுவுமே ஆகாது பண்ண மறந்துடும் மாமா. இந்த மாதிரி ஆடினா மறக்காது.
இது ஒரு ஞாபகம் வச்சுக்கணும்.
இது மறக்குமா?
இது மதிய ஒரு மரம் காத்துது. காட்டு ஓரம் என் வீடு இருக்குது.
ஆ பூனை ஒன்று வளர்த்து வர.
நான் ஒரு பூனை வளர்க்குறேன். தயார் தீனி போட்டு வளர்க்கவே நல்லா வளர்ந்து போச்சு அது.
ஆ ஆமா,
அந்த காட்டுல ஒரு புலி, அந்த புலியும் நான் வளர்க்குற பூனையும் கூட்டாளி ஆகி போச்சு.
புலி. ஆ பூனையும் அடடியா பூனை கூட்டாளி ஆகி போச்சு.
பூனையும் புலியும் கூட்டாளி ஆயிடுச்சா. இந்த பூனைக்கு என்னென்ன வித்தை தெரியுமோ எல்லாத்தையும் அந்த புலிக்கு என் பூனை கற்றுக் கொடுக்குது.
எல்லாம் என்னென்ன தெரியுமோ கண்டு விடுது.
கற்றுக் கொடுத்த உடனே
இந்த புலி வணக்கமா கேக்குது, பூனாண்ணா பூனாண்ணான்னு. ஆ ஆ ஆமா
எல்லா வித்தையும் கற்றுக்குச்சு. கற்றுக்கின பிறகு நாம தான் எல்லாத்தையும் கற்றுக்கணும், அந்த பூனை விட்டு வைக்கக்கூடாது.
அப்படின்னு அந்த புலிக்கு இருமா பாய் போச்சு.
அந்த புலி அந்த பூனையை தெத்தின்னு ஓடியாருது.
ஆடே
இந்த பூனை எல்லா வித்தையும் கத்து கொடுத்தது அதுக்கு.
ஆ ஆ.
மரம் ஏறுற வித்தையும் கத்து கொடுக்கல.
கத்து கொடுக்கல.
இந்த புலி தெத்தின்னு வந்து பாரு.
எந்த புலி?
இந்த புளிய அந்த பூனை போய் மரத்துல ஏறிடுச்சு.
ஆ. மரத்துல ஏறிச்சு.
இந்த புலி அந்த பூனை மயிர புட்டங்கர் தான்றேன்.
இந்த புலி எந்த புலி?
இந்த புலி அந்த பூனை மயிர புட்டங்கர் தான்றேன்.
இந்த புலி
எந்த புலி?
இந்த புலி.
இந்த புலி.
உங்களுக்கு புரியுதா அந்த கதை?
மரத்துங்க இருக்கிற புலிங்க.
இல்ல, இந்த கதை புரியுதா உங்களுக்கு?
என்ன சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா? திரௌபதை.
திரௌபதி அம்மா.
பூனை திரௌபதை.
திரௌபதி அம்மா.
திரௌபதை.
அம்மா அம்மா
அது மாதிரி அப்புறம் ரெண்டாவது அதெல்லாம் சேர்க்கக்கூடாது.
சரிங்க.
நல்லா இருக்கிறவங்க அம்மான்னு சொல்லலாம், போடுறவங்களாம் சொல்ல மாட்டாங்கடா.
டேய், என்னடா, உனக்கு அதிகமா பேசுற. அதிகமா பேசக்கூடாது. நக்கிரிய. அதிகமா பேசுனா.
ஏய்.
திரௌபதை பூனை புலிதான். இந்த துச்சாசனன் புலி புலிதான்.
ஆ. அதுதே.
ஆனால் திரௌபதை பக்தியான சொல்லக்கூடிய மரத்திலே ஏறிவிட்டால் புலி என்ற துச்சாசனன்
ஆமா. ஆ. ஒரு மெய்ரியும் போட முடியாதா நீ?
நான் அதை சொல்லுங்க, நான் வளர்த்த பூனை மரத்துல மரத்துங்க இருக்கிற புலி புடுங்கறதான் தான் சொன்னாங்க.
சொன்னது அவரு என்ன முறைச்சி கிடக்குறீ என்ன? என்ன பூச்சா?
டேய், அது அந்த பக்தி என்ற மரத்துல யார் அவளை விட்டாதான் ஆச்சு.
ஐயா. அதானே.
அதுக்குள்ள அவளை சின்ன பண்ணிடுவேன்.
அதேதான்.
என்ன பண்ணுன்னு தெரியாது.
என்ன பண்ண தெரியாது.
அப்பப்ப எனக்கு குணம் மாறும்.
ஆமா, பைத்தியம் முடிச்சிடும் அப்போ அப்போ.
நான் பைத்தியம் ஏன்னா நாளைக்கு அமாவாசை வருது.
அம்மாது பிறந்து போச்சு.
நாளைக்கு இல்லை, இன்னைக்கு பிறந்து போச்சா?
பிறந்து போச்சு.
என்ன நேரத்துக்கு பிறந்துச்சா?
அமாவாசை.
அமாவாசை பிறந்து போச்சு. அதனால
அதனால உனக்கு பைத்தியம் முடிச்சிடும்.
கோணம் கோவம் வரும்.
ஆ.
புரியுதா? எப்படி இருக்குது?
எப்படி?
அந்த செத்த மாடு கொள்ளை. இப்ப என்ன சொன்ன நானு? என்ன வேலை செய்யற? அப்படியேதான் இருக்கணும்.
எனக்கே ஒண்ணும் புரியல, பைத்தியம்.
சரி, செத்த மாடு புள்ள தின்னுமா?
தின்னும்.
ஆ, ஐயா, மாடுதான் செத்து போச்சு, எப்படி பொருள் சொன்னான்?
செத்து போன மாடு பில் நான் பாத்துக்கிறேனா?
எப்படி அது?
பால் செட்ல வந்து இறங்கிட்டேன்.
இறங்குனே.
அங்கிருந்து மூட்டையை தூக்கினேன்.
தூக்கிலே.
இந்த ஊருக்கு நடந்தே வரேன்.
நடந்து வரும்போது ஆ.
அப்படி முட்டுவாக்கம் தாண்டி வரும்போது அருந்ததி வீடு.
அதுதான் செக்கிலி பாளையம்னுவாங்க.
செக்கில் வீடு இருக்குது.
ஆ.
பெரிய மாடு செத்து போய்க்குது.
செத்து போயிருந்தது.
அந்த செத்து போன மாட்டை வாய் பக்கமா இருந்து சூத்து பக்கமா கீசின்னு வராங்க.
மாட்டை ஆ. அப்படியே கீசின்னு வராங்க.
சரி, என்னதான் பண்றாங்க?
அப்படியே மூட்டை வச்சுட்டு
அப்படி மூட்டை இறக்கி வச்சு பாத்துக்கின்னு இருந்தா சூத்து பக்கம் பார்த்தா பில்லு பச்சை பச்சுன்னு இருக்குது.
நின்னு பார்த்தேன். ஆ.
அப்பதான் எனக்கு தெரியுது.
அடடே.
அடடே, உயிராகிற மாடு வாயால மேஞ்ச செத்து போன மாடு சூத்தால மேயுது, அதனால தான் சூத்து பக்கம் பில்லு பச்சு பச்சுன்னு இருக்குது அப்படின்னு அப்பதானே எனக்கு தெரியுமே.
வாயால சாப்பிட்டா மேயுது. எப்பா சரிதான்.
என்னது
உயிராகிற மாடு வாயால மேஞ்சா செத்து போன மாடு சூத்தால மேயுது.
சிரிப்பாரு அவரு.
அதான்
ஏய் சொல்ல புரியுதா?
என்னங்க உலகம் என்பது 56 நாடு 28.
உலகம் என்பது 56 நாடுகள், அது பேப்பாதி 28 எங்களுக்கு சொந்தம், மீதி 28
ஆமா, பாண்டவர்களுக்கு.
பாண்டவருக்கு சொந்தம்.
2 ஆட்சிகள் நடந்தது.
ஆமா, ஆ வரவைத்து ஆ வாங்கி கொண்டதான்.
ஆனால் எப்ப தெரியுமா? பாண்டவர்கள் உழைத்து சூதாட்டமாடி எல்லாத்தையும் நாங்களே வாங்கிட்டோம். ஏய் புடங்கத்துலடா.
அதை வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்க.
ஏய் சொக்கா ஒண்ணுமா வேணவா?
வேணும்.
ஆ ஆ இப்போ
ஐயோ அத்தை கூட.
ஆ ஆமா,
எங்களது
56 நாளும் ஒரே ஆட்சி உங்களுது.
56 நாடு உங்களுக்கு ஆகி போச்சு.
ஒரே ஆட்சி, 2 பேர் ஆட்சி செய்தாங்க.
ஆ ஆட்சி செய்யும் போது பாண்டவர் ஆட்சி செய்யும் போதே வாயால சாப்பிட்ற மாதிரி இருந்தது, சூத்தால சாப்பிட்ற மாதிரி இருக்குதான்.
அது வாயால் திட்ட மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் பண்ணுற ஆட்சி
நான் சொல்லல, அதுவும் அவர் தான் சொன்னாரு.
நான் மாடு தான் சொன்னேன், ஒன்றும் சொல்லல. ஆ ஆ சரிதான்.
சரி,
ஆ வச்சுட்டு வச்சுட்டு போறேன்.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஐயா என்ன பெண்ணு, நீங்கள் ஆண் ஜாதி, அவங்க பெண் ஜாதி.
அவன் என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி? அந்த பெண்ண ஜாதி
ஐயா பெண் ஜாதி கேட்கக்கூடாது.
பெண்டு ஜாதி ஆண் ஜாதி காலமா? எந்த ஒரு பொம்பளை ஆம்பளை கேள்வி கேட்கிறாலோ சத்தியமான குடும்பம் கொடுப்பாரு.
கேள்வி கேட்குறாங்களோ உருப்படாது, சத்தியமா உருப்படாது குடும்பம்.
என்னது ஆம்பளை தெரியும், எம்மா சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ வீட்டுக்கு கொடுக்கணும் அவனுக்கு தெரியும்.
ஆமா, ஆ எவ்வளோ செலவு பண்ணணும் கொடுக்கணும் தெரியும்,
ஓட்டில் உட்காந்துட்டு போட்டு தெரியுமா?
தெரியாது.
அவ கேட்கலாமா? கேட்குற ஆளா
எம்மாத்த சம்பாதிக்கணும், எம்மாத்த குடிக்கணும், எம்மாத்த வீட்டுக்கு எடுத்து போகணும்னு ஆம்பளைக்கு தெரியும்.
எல்லாமே தெரியும்.
ஆமா அண்ணா,
என்ன அவன் சொல்றது உண்மைதான். நீங்களாம் கஷ்டப்படுவான், நீங்களாம் கஷ்டப்படுவான். மேஸ்திரி வேலை போவாங்க, 1000 ரூபாய் சம்பாதிப்பாங்க.
ஆ சம்பாதிப்பாரு.
போய் போனால் அவனை ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு போவாங்க. அந்த தப்பு இருக்குது.
அதானே.
அவன் பொண்ணு ஐயோ ஐயோ குடிச்சு வந்துட்டியா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க?
ஆ அது கூட அப்படி சொல்ல மாட்டாங்க.
பிடிச்சி நாலு தப்பு தாப்பாங்க. டாய் கம்னு வந்தாங்களா அழகாக ஒரு கொட்டை பிரித்து ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு படுங்க, ஓய்வு எடுங்கன்னா அந்த குடும்பம் சண்டை வராது.
ஆமா ஆமா, வரும்போது
பர்த்டே பத்துட்டியா முண்டை.
அப்படியோ முண்டைச்சு மூத்தத்தை குடிச்சிட்டு வந்துட்டான் பாரு, வரும்போதே மொத்த துட்டும் அப்படின்னா கோபம் வராதே
ஆ இப்போ யார் அந்த மாதிரி வேலை செஞ்சீங்கன்னா நீ சொல்லிங்கிற நீ இல்லை, நீ யார் அந்த மாதிரி சொல்லிக்கிறேன்?
சொல்லுவாங்க.
அவனு சொல்லிக்கிறாங்க.
அவன் முன்னாடி சொல்றான், அவனை அப்ப சொல்லடாடு.
இங்கே பார், பாத்தியா பேச வந்தேன் பார், வந்துட்டோம் பாத்தியா?
ஆமா ஆ
இதான் என்னுடைய தாயார் அரண்மனை.
ஆமா, அவங்க அம்மா
ஆய் ரமணி போல போலமா போலமா அந்த வீடு மாளிகை எனக்கு
வாங்க போலாம்.
நடக்க வசிகா.